சென்னை தாம்பரத்தை அடுத்த படப்பை பகுதியை சேர்ந்தவர் தான் 76 வயதான சுப்பராயன். இவர் அதிமுக பிரமுகர். இவருடைய மனைவியின் பெயர் பத்மினி. இந்த தம்பதிகளுக்கு செந்தில்குமார், ராஜ்குமார் என 2 மகன்கள் இருந்தாங்க. 2 மகன்களுக்குமே திருமணமான நிலையில சொத்துக்களை 2 மகன்களுக்குமே பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் இரண்டாவது மகனான ராஜ்குமாருக்கு கொடுக்கப்பட்ட சொத்தானது படப்பை பிரதான சாலை அருகே இருந்ததால் அந்த சொத்துடைய மதிப்பு அதிகமாகவே இருந்துச்சு. தற்போது அந்த இடத்துல கடைகளை கட்டி வாடகைக்கு கொடுக்கக்கூடிய பணியில இரண்டாவது மகனான ராஜ்குமார் ஈடுபட்டு வந்தார். அங்கே கடைகளை கட்டிட்டு வந்தார். இதை பார்த்த அவருடைய அந்நியாரான மேனகாவுக்கு பொறாமை ஏற்பட்டிருக்கு. கொழுந்தனாருடைய சொத்தின் மீதும் அவருக்கு ஆசை ஏற்பட்டிருக்கு. இதனால ஆத்திரமடைந்த அவருடைய அண்ணன் செந்தில்குமாரின் மனைவியான மேனகா அந்த இடத்தை கேட்டு கணவனிடம் தொடர்ந்து தகராறும் செய்து வந்திருக்காங்க. உங்களுடைய அப்பாவும் உங்களுடைய தம்பியும் உங்களை ஏமாத்திட்டாங்க, நமக்கு விலை கம்மியாக இருக்கக்கூடிய சொத்தை கொடுத்துட்டு விலை அதிகமாக இருக்கக்கூடிய சொத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, நீங்கள் ஏமாந்துட்டீங்க, நீங்கள் ஏமாந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து தன்னுடைய கணவனான செந்தில்குமார்கிட்ட அவருடைய மனைவியான மேனகா சண்டையிட்டுட்டே வந்திருக்காங்க, குழந்தைகளுடைய இடத்தின் மீது ஏற்பட்ட ஆசையினால. இதனால விரக்தி அடைந்த செந்தில்குமார் கடந்த 2018ஆம் ஆண்டு தம்பியான ராஜ்குமாரை அவருடைய வீட்டிலே வைத்து சரமாரியாக வெட்டி கொலை செஞ்சிருக்காரு. கொலை செஞ்சுட்டு காவல் நிலையத்தில் போய் சரணடைஞ்சிட்டாரு. இதனால வீட்டில் தனியாக இருந்த மேனகாவை செந்தில்குமாருடைய நண்பரான ராஜேஷ் கண்ணா என்பவர் தான் அடிக்கடி வீட்டுக்கு வந்து சந்திச்சுட்டு இருந்திருக்காரு. இதனால அவங்க 2 பேருக்குள்ளேயும் பழக்கம் ஏற்பட்டு 2 பேருக்குள்ள கள்ளக்காதல் மலர்ந்திருக்கு. அடிக்கடி ராஜேஷ் கண்ணாவும் செந்தில்குமாருடைய மனைவியான மேனகாவும் தனிமையில் இருந்துட்டு வந்திருக்காங்க. இப்படி 2 பேருமே இருந்துட்டு வந்தது அக்கம் பக்கத்தாருக்கு தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில தான் 3 மாதங்களுக்கு பிறகு சிறையிலிருந்து செந்தில்குமார் ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு. அப்போ அக்கம் பக்கத்தினர் மூலமாக இவங்க 2 பேருக்குள்ள இருந்த தகாத உறவு, ராஜேஷ் கண்ணாவும் மனைவிக்கும் இருந்த தகாத உறவானது அரசல் புரசலாக செந்தில்குமாருக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் அவர் ஆத்திரமடைந்து செந்தில்குமார் தன்னுடைய மனைவியிடம் இது குறித்து கேட்டபோது, 2 பேருமே நாங்கள் நண்பர்களாக தான் பழகிட்டு வந்திருக்கோம், எங்களை பார்த்து இப்படி நீ தப்பாக நினச்சிக்கிட்டே அப்படின்னு சொல்லி அப்பாவி போல 2 பேருமே நாடகம் ஆடியிருக்காங்க. இந்த நிலையில தான் சில நாட்கள் கழித்து திடீரென செந்தில்குமார், அதாவது மூத்த மகனான செந்தில்குமாரும் காணாமல் போயிருக்காரு. எங்கு தேடியும் அவர் கிடைக்காத நிலையில தாயான பத்மினி மணிமங்கலம் காவல் நிலையத்தில் போயிட்டு மகனை காணலை அப்படின்னு சொல்லி புகாரும் கொடுத்திருக்காங்க. புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினரும் வழக்கு பதிவு செய்து தேடுதல் வேட்டையில் இறங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் திடீரென அதிர்ச்சிகரமாக காணாமல் போன செந்தில்குமாருடைய தந்தையான சுப்பராயனை நரியம்பாக்கம் பகுதியில் வைத்து 3 பேர் கொண்ட கும்பல் அவரை வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. கொலை செய்த மூவருமே மணிமங்கலம் காவல் நிலையத்தில் போய் சரணடைஞ்சிருக்காங்க. ஒரு மகன் இறந்துட்டான். கணவர் சுப்பராயனும் வெட்டி கொலை செய்யப்பட்டாரு. இன்னொரு மகனான செந்தில்குமாரை காணாமல் போயிட்டாரு. இவரையாவது நீங்க கண்டுபிடிங்க. கடும் துயரத்தில் இருந்த அவருடைய தாயான பத்மினி மகன் செந்தில்குமாரையாவது கண்டுபிடிச்சு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுத பாடி உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு ஆட்கொணர்வு மனு தாக்கலும் செஞ்சிருக்காங்க. நீதிமன்றத்துடைய உத்தரவின்படி தேடுதல் வேட்டையில் இறங்கிய மணிமங்கலம் போலீசாருக்கு சுப்பராயனை கொலை செஞ்ச அந்த 3 பேர் மீது தான் சந்தேகம் வந்திருக்கு. அவர்களை நீதிமன்ற காவலில் எடுத்து விசாரணை செய்த போது தான் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்திருக்கு.
அதாவது காணாமல் போன செந்தில்குமாரின் மனைவியான மேனகாவுடன் சேர்ந்து செந்தில்குமாரை கொலை செய்து செஞ்சி பகுதியில் உள்ள வயல்வெளியில் புதைத்து விட்டதாக அவர்கள் பகிரங்கமாக வாக்குமூலமும் அளித்துள்ளனர். உடனடியாக அந்த பகுதிக்கு விரைந்து சென்ற போலீசார் புதைக்கப்பட்டதாக கூறப்பட்ட இடத்துல தோண்டி செந்தில்குமாரின் உடலையும் மீட்டு உடற்கூராய்வுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. உண்மை அம்பலமானதை அறிந்து கொண்ட மேனகா அந்த சொத்துக்களுக்கு ஒரே சொந்தக்காரராக இருக்கும் தனது மாமியாரான பத்மினியை கடத்தி சென்னையில் ஒரு ரகசியமான இடத்தில் மறைத்து வைத்து அவரை மிரட்டியும் வந்திருக்காங்க. மருமகளான மேனகா, மாமியாரான பத்மினி இருவருமே திடீரென காணாமல் போனதால் பத்மினியின் செல்போன் சிக்னலை போலீசார் கண்காணித்து வந்தனர். அவரது இருப்பிடத்தை கண்டுபிடித்த போலீசார் பத்மினியை பத்திரமாகவும் மீட்டனர். ஆனால் மருமகளான மேனகா எஸ்கேப் ஆகிவிட்டார். பத்மினியிடம் மேற்கொண்ட விசாரணையில் மேனகா தன்னை கடத்திச் சென்று சொத்துக்கள் அனைத்தையும் அவர் பெயருக்கு மாற்றித்தர வேண்டும் என கேட்டு அடைத்து வைத்து மிரட்டியதாக தெரிவித்தார். இருப்பினும் 3 கொலைகளுக்குமே காரணமான மேனகா கிடைக்காததால் தனிப்படைகள் அமைத்து போலீசார் தொடர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். கடந்த 4 வருடங்களாக மேனகா எங்கு பதுங்கியிருக்கிறார் என்பது தெரியாமல் போலீசார் திணறியும் வந்தனர். மேனகாவின் 2 குழந்தைகளுமே சிந்தாலப்பக்கம் பகுதியில் உள்ள அவரின் பெற்றோர் வீட்டில் தங்கி படித்து வந்தனர். அவர்களை மேனகா ரகசியமாக பார்க்க வந்து செல்வதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சித்தாலப்பாக்கம் பகுதிக்கு சென்று ரகசியமாக கண்காணித்து வந்த போலீசார் மேனகாவை கையும் களவுமாக பிடித்து கைதும் செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் அனைத்து உண்மைகளும் தெரிய வந்தது. முதலில் சொத்துக்காக தனது கணவனை தூண்டிவிட்டு கணவனின் தம்பியான ராஜ்குமாரை கொலை செய்ய வைத்தார். பின் தனது கள்ளக்காதலுக்கு இருந்த கணவனான செந்தில்குமாரை செஞ்சி அழைத்துச் சென்று சமாதானப்படுத்துவது போல நடித்து அவருக்கு மது ஊற்றி கொடுத்து கள்ளக்காதலன் உதவியுடன் கொலை செய்ததையும் ஒப்புக்கொண்டார். கள்ளக்காதலன் ராஜேஷ் கண்ணன், அவரது கூட்டாளிகளான ஹரிஹரன், அன்பு ஆகியோர் மது வாங்கி கொடுத்து கொலை செய்து அருகிலுள்ள கழனியில் புதைத்ததையும் அவர் வாக்குமூலமாக தெரிவித்திருந்தார். பின் சொத்துக்களுக்கு சொந்தக்காரரான மாமனாரை அதே மூவரும் திட்டம் போட்டு கொடுத்து தீர்த்து கட்டியதையும் ஒப்புக்கொண்டார். இதையடுத்து மேனகாவை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்தனர். 3 கொலைகளையும் செய்துவிட்டு 4 வருடங்களாக தலைமறைவாக இருந்த பெண் சிக்கியிருப்பது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.